அடுத்து பாருங்க, பத்தாவது வீடு. இந்த பத்தாவது வீட்டுல சுய தொழில் அல்லது மிகப்பெரிய தொழில் செய்யறது, பெரிய பதவியில இருக்கிறது, மாமியார், அரசு வெகுமதி, ஜீவனம், இது எல்லாமே சொல்லக்கூடிய பாவகம் பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் ஒருவருக்கு இருக்கும் பொழுது, அதாவது அந்த பத்தாம் வீடு வந்து முடக்கு ராசியா போயிடுச்சு அப்படின்னா இது சார்ந்த பிரச்சனைகள் அந்த ஜாதகருக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப இவங்களுக்கு என்ன மாதிரி பரிகார கோயில் அப்படிங்கிறத பார்க்கலாம். முடக்கு ராசி பத்தாவது வீடாக மேசம் விருச்சிகமாக அமைந்தால் கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மேச வீடு பத்தாவது வீடாக வரும். கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு விருச்சிக வீடு பத்தாவது வீடாக வரும். இப்படி வரும் பொழுது அது முடக்கு வீடாக வந்தால் பழனிமலை முருகனை ராஜ தரிசனத்தில் சென்று வணங்கி வர வேண்டும். அடுத்து பாருங்க, ரிஷபம் துலாமாக பத்தாவது வீடு அமைந்தால் அப்படின்னா சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பத்தாவது வீடாக ரிஷபம் வரும். மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பத்தாவது வீடாக துலா வீடு அமையும். இப்படி அமையும் பொழுது இவங்களுக்கு அந்த வீடு முடக்கு வீடாக இருக்கும் பொழுது இவங்க மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடும் பொழுது இவங்களுடைய பத்தாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பத்தாம் இடம் மிதுனம் கன்னியாக அமைந்தால் அப்படிங்கும் பொழுது மிதுன வீடு பத்தாவது வீடாக வர வேண்டும் அப்படின்னா கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மிதுன வீடு பத்தாவது வீடாக அமையும். அதே போல தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கன்னி வீடு பத்தாவது வீடாக அமையும். இப்படி அமைந்து அந்த வீடு முடக்கு ராசியாக இருக்கும் பொழுது ஸ்ரீரங்கத்தில் உள்ள கருடாழ்வாரை தரிசித்து அவருக்குரிய வழிபாடுகள் செய்யும் பொழுது இவங்களுக்கு அந்த பத்தாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது கடக வீடு பத்தாம் இடமாக அமைந்தால் அப்படிங்கும் பொழுது துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கடக வீடு வந்து பத்தாவது வீடாக அமையும். இவங்களுக்கு உரிய பரிகார கோயில் திருச்சுழி சிவன் அருப்புக்கோட்டை பக்கத்துல இருக்குதுங்க. இந்த திருச்சுழி சிவனை வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு பத்தாம் இடம் பத்தாம் இடம் சார்ந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல நிலைக்கு வரும். அடுத்தது வந்து பத்தாம் இடம் சிம்மமாக வந்து முடக்கானால், அதாவது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பத்தாவது வீடாக சிம்மம் வரும். இந்த சிம்மம் அப்படி பத்தாவது வீடாக வந்து அது வந்து முடக்கு ராசியா போயிடுச்சு அப்படின்னா இவங்க திருப்புன வாசல் புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கு அந்த கோவிலுக்கு சென்று அந்த சிவனை வழிபடும் பொழுது இவங்களுக்கு இந்த பத்தாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது தனுசு மீனம் பத்தாம் இடமாக வந்தால் மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு வீடு பத்தாவது வீடாக வரும். மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மீன வீடு பத்தாவது வீடாக வரும். அப்படி வந்து அந்த வீடு முடக்கு ராசியாக இருக்கும் பொழுது அருப்புக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இந்த பத்தாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது மகரம் கும்பம் பத்தாவது வீடாக அமைந்தால் ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பத்தாவது வீடாக கும்பமனை வரும். துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மகர வீடு பத்தாவது வீடாக வரும். அப்படி பத்தாவது வீடாக அமைந்து அந்த வீடு முடக்கு ராசியாக இருக்கும் பொழுது இந்த மகர கும்பம் முடக்கு ராசியாக அமைந்தவர்கள் திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது தொழில் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.